இந்த வீடியோவில் தேக்கடியில் ஒரு நாள் நாம் என்னவெல்லாம் சுற்றி பார்க்கலாம், என்னவெல்லாம் நாம் அங்க பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காடுகளும் மலைகளும் பசுமை தோட்டங்களும் நிறைந்த தென்னகத்தின் மகாராணியாய் காட்சியளிப்பதுதான் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதியும் அதை ஒட்டியுள்ள கேரளமும். அன்றாடம் அறக்க பறக்க அலுவலகம் சென்று அலைக்கழிந்து வருவோர் வருடத்துக்கு ஒரு முறையாவது பசுமை சூழல் நிறைந்த மலை பிரதேசங்களுக்கும் இயற்கை சூழல் நிறைந்த காடுகள் நிறைந்த சுற்றுலா தலங்களுக்கும் சென்று சற்று ஓய்வெடுத்து வருவது கட்டாயம். இவை அதிக வேலையினால் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அவ்வாறு சுற்றுலா செல்ல திட்டமிடுவோருக்கு ஏற்ற தலங்களில் ஒன்று தேக்கடி. தமிழகத்தின் எல்லையில் கேரளாவிற்கு உட்பட்ட இடுக்கியில் உள்ளது தேக்கடி என்னும் அழகிய வனப்பகுதி. தேக்கடியில் ஒரு நாள் சுற்றுலா சென்றால் என்னவெல்லாம் செய்யலாம்? முதலாவதாக படகு சவாரி. தேக்கடி என்றாலே அனைவரின் நினைவிற்கும் வருவது படகு சவாரி தான். அந்த அளவிற்கு இடுக்கியில் பிரசித்தி பெற்றது இந்த சுற்றுலா தலம். இங்கு சுற்றுலா வருபவர்கள் சுமார் 15 கிலோமீட்டர் நீளமுள்ள ஏரியில் படகில் சென்று வனத்தின் அழகை ஆழமாக கண்டு ரசிக்கலாம். யானை, புலி, மான் என தண்ணீர் குடிக்க வரும் வனவிலங்குகளை அவற்றின் இடத்திலேயே பாதுகாக்கவும் எவ்வித இடையூறுமின்றி ரசிப்பது தனிச்சிறப்பு. இரண்டாவதாக யானை சவாரி. குழந்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் விரும்பும் விஷயம் யானை சவாரி. கம்பீரமாக நடந்து செல்லும் யானை மீது அமர்ந்து சரணாலயத்தின் இயற்கை அழகை கண்டு ரசிப்பது மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். அடுத்து பெரியார் வனவிலங்கு சரணாலயம். தேக்கடியில் உள்ள பெரியார் வனவிலங்கு சரணாலயம் பிரசித்தி பெற்றது. 673 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த சரணாலயம் கடல் மட்டத்தில் இருந்து 1800 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. யானைகள், மான்கள், குரங்குகள், காட்டு எருமைகள் என இந்த சரணாலயத்தில் ஏராளமான விலங்குகள் கூட்டமாக காணப்படுகின்றன. இங்கு ஓடும் பெரியாற்றில் வனவிலங்குகள் தண்ணீர் அருந்துவதை எளிதாக கண்டு ரசிக்கலாம். அடுத்து உணவு. தேக்கடி மலைப்பிரதேசம் கேரளத்திற்கும் தமிழகத்திற்கும் எல்லை பகுதியில் அமைந்துள்ளதால் உணவு விஷயத்தில் சற்று மாறுபாட்டை உணர முடியும். நம்மூர் மற்றும் கேரள மாநில சுவையோடு இங்கு உணவுகள் பரிமாறப்படுகிறது. காலை நேரத்தில் இட்லி, தோசை, புட்டு, கடலைக்கறி, மதிய வேளையில் பல வகை காய்கறிகளுடன் பருப்பு, சாம்பார், ரசம், மோர், பப்படம் என மூக்கு பிடிக்க ரசித்து ருசிக்கலாம். மீன்கறி கூட இங்க தனி ஸ்பெஷல் தான். அடுத்ததாக குமுளி. தேக்கடி பகுதியை ஒட்டி அமைந்திருக்கும் மலை கிராமமான குமுளி பிரசித்தி பெற்ற சந்தை தலமாக திகழ்கிறது. தேக்கடி வனப்பகுதியில் கிடைக்கும் வாசனை பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன.
அடுத்து கவி. கேரளாவில் சமீப காலமாக பிரபலமாகி வரும் சுற்றுலா தலங்களில் ஒன்று பந்தளம் திட்டா மாவட்டத்தில் இருக்கும் கவி என்னும் பகுதியாகும். இயற்கை எழில் சூழ்ந்த இந்த இடம் தேக்கடியில் இருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும் வண்டி பெரியாரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த இடங்களுக்கு நாம் எப்படி செல்வது? கோயம்புத்தூரில் இருந்து 254 கிலோமீட்டர் தொலைவிலும் மதுரையிலிருந்து 148 கிலோமீட்டர் தொலைவிலும் தேக்கடி அமைந்துள்ளது. மதுரை, திருவனந்தபுரம், கம்பம், தேனி போன்ற நகரங்களில் இருந்து குமுளி செல்லும் பேருந்துகள் மூலம் தேக்கடியை அடைய முடியும். நீங்களும் இந்த சுற்றுலா பகுதிகளை கண்டுகளிக்க விரும்பினால் கட்டாயம் இந்த இடத்திற்கு சென்று இந்த அழகிய இடங்களை இந்த கோடைக்கால வெப்பம் தணிக்க கண்டு கழிந்து மகிழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் மட்டுமே நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.